வாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான புதினா சாதம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பேலீஃப், கொஞ்சமாக வந்து பட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ஆப்ஷனலுங்க. சாதத்தை முன்னாடியே நீங்கள் வந்து ரைஸ் குக்கரில் வைப்பீங்களோ இல்லை வடிப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ அதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாதம் வந்து கொதிக்க கொதிக்க இல்லாமல் கொஞ்சம் ஆறி இருக்கட்டுங்க. இப்போ எண்ணெய் பட்டர் சேர்த்து, இதுக்கு ப பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட இருந்தால் கூட அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். எடுத்து வச்சுருந்த பேலீஃப், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா இது வந்து பொரிஞ்சு வந்ததும் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி எடுத்துடலாம். இங்கே வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பற்கள், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, நம்ம கையில் ரெண்டு கை வந்து கழுவுன புதினா, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துருக்கேன். இந்த சைடில் வந்து வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. அந்த புதினா, கொஞ்சம் மல்லி இலை, பச்சை மிளகா போட்டது எல்லாத்தையும் நல்லா வலுவலுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வலுவலுன்னு அரைச்சி எடுத்துட்டேன். அரை டீஸ்பூன் நம்ம மல்லித்தூள் அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு சாதம் வந்து நான் வந்து ரைஸ் குக்கரில் நல்லா அந்த மாதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம். எனக்கு வந்து ரொம்ப இருட்டாக தான் இருக்குது, காலையில் ஆயிடுச்சு, அப்படியுமே நிறைய வெளிச்சம் வரலங்க. இப்போ சாதம் ஃபுல்லாக சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் நான் வந்து உப்பு அதில் போட்டுக்கலாம். நீங்கள் சாதத்தில் வடி வடிக்கும்போது உப்பு போடுவீங்க அப்படின்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுட்டு நல்லா அடி ஒட்ட இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கீழே வரைக்கும் கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து நெய் வேணும் அப்படின்னா விட்டு லஞ்ச் பாக்ஸில் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது ஒரு கேபேஜ் பொரியல், என்ன காய் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அதை வச்சு நீங்கள் இதில் கொடுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதில் புழிஞ்சு விடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதினா சாதம் வந்து வாய் வாய் துர்நாற்றம் உள்ளவங்க, வயிற்றுல புண்ணு உள்ளவங்க, அதே போல் வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. எனக்கு உப்பு மட்டும் க லாஸ்ட்டில் பத்தலை, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. வாய் துர்நாற்றம் வந்து சம் சில பேர்த்துக்கு வந்து இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி சாதம் வந்து அடிக்கடி நம்ம சாப்பிடும்போது அந்த துர்நாற்றம் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். அதே போல் புதினா வந்து புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு இலைங்க. இதை உணவில் வந்து அடிக்கடி நம்ம சேர்க்கறதுனால நம்மளுக்கு ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மட்டும் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்து விட்டுட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ஹாட் பேக்கில் மாற்றி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் காலி பண்ணிட்டு வருவாங்க. இதே போல் இந்த சாதம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு உங்கள் வாய் வந்து அப்படியே இனிப்பாகவே இருக்கும். உங்கள் தித்திப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இனிப்பாக இருந்துச்சா இல்லையான்றதை சொல்லுங்கள். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் மட்டும்தான் இருந்தேன். அதனால் நான் வந்து கொஞ்சமாக முறுக்கு வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். பிள்ளைங்க வந்தோடனே அவங்களுக்குலாம் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேங்க.
உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த லஞ்சு பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைக்கு நான் இன்றைக்கே வந்து இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். இதே போல் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஈஸியான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியில் உங்களை வந்து கட்டாயம் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய். டேஸ்ட்டு வேறு லெவலு.